Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு மாசம் என்னை இழுத்தடிக்காங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்னால எல்லாம் அலைய முடியல. நான் வண்டி ஓட்டினா தான் வண்டிக்கு டியூ கட்ட முடியும். போலீஸ் வந்து என்ன ஏதுன்னே விசாரிக்கலன்னு, நீ பொம்மை பொண்டாட்டி, நீ போ பொண்டாட்டி தேடி வந்திருக்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கேட்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள குருமலை கிராமத்தைச் சேர்ந்தவர் மாரிராஜ். முப்பது வயதான இவர் விவசாய பணிகளை செய்து வருகிறார். இவரது மனைவி முருகலட்சுமி. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. கணவன் மனைவி இடையே கடந்த ஒரு வருடமாக நிலவிய கருத்து வேறுபாடு காரணமாக இருவருக்குள்ளும் அடிக்கடி தகராறு இருந்து வந்துள்ளது. இதன் காரணமாக மனைவி முருகலட்சுமி தனது கணவரை விட்டு பிரிந்து பெற்றோர் வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கோவில்பட்டி மகளிர் காவல் நிலையம் உள்ளிட்ட அந்த பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் கடந்த சில மாதங்களாக மனைவி முருகலட்சுமி கணவர் மாரிராஜ் மீது தொடர்ந்து பல்வேறு புகார்களை கொடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் பெண் போலீசாரால் தான் தாக்கப்பட்டதாக மாரிராஜ் புகார் அளித்துள்ள சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு மருத்துவமனையிலிருந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசியதாவது: கோவில்பட்டி மகளிர் காவல் நிலையத்தில் முருகலட்சுமி அளித்த புகாரின் பேரில் என்னை மகளிர் காவல் நிலையத்துக்கு போலீசார் விசாரணைக்கு வர சொல்லினர். அங்கு என்னை சரிவர விசாரிக்காமல் அருவருக்கத்தக்க ஆபாச வார்த்தைகளாலும் கொச்சை கொச்சையாக பேசியும் என் இடுப்பிலும் கழுத்திலும் கிடந்த கயிறை இழுத்து அறுத்து என்னை சிறையில் தள்ளி உள்ளனர். மேலும் உன் மனைவி உன் பிள்ளையின் ஆதார் கார்டையும் அது தொடர்பான பெர்த் சர்டிபிகேட்டையும் கொண்டு வா என சொன்னதின் பேரில் நான் என் வீட்டுக்கு சென்று ஆதார் கார்டை எடுத்து வந்தேன். ஆனால் போலீசார் எதையும் தீவிரமாக விசாரிக்காமல் என்னை கொச்சை கொச்சையாக பேசுவதிலும் ஆபாசமாக திட்டுவதிலுமே குறியாக இருந்தனர். இது என்னை வேதனையடைய செய்தது. அதனால்தான் நான் ஸ்டேஷன் வாசலிலேயே விஷம் குடித்தேன். அதன் பிறகு அங்கேயே வாந்தியும் எடுத்தேன். என்னை இப்போது அரசு மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். கேவலமாக பேசி மனரீதியாக துன்புறுத்திய பெண் போலீசார் மற்றும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி மாரிராஜ் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவம் கோவில்பட்டி வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனைகளை போலீசார் கையாளும் போது மிகவும் கவனமாக கையாள வேண்டும். இப்படி அலட்சியமாக நடந்து கொண்டது எந்த விதத்திலும் சரி கிடையாது எனும் வாதம் அந்த பகுதியில் மேலெழுந்துள்ளது.
ஃபேமிலி பிரச்சனை தானே, எனக்கு என் வீட்டம்மாவுக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க வீட்டில் போய் கோவிச்சுட்டு போய் இருந்துக்கிட்டா எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் தான் பிரச்சனையே. ஆனால் நாங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை விட்டுக்கிடுவோம் கூடிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு போய் அவங்க வீட்டில் போய் இருந்துக்கிட்டு அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு ஆள் மாற்றி ஆள் மாற்றி போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கண்ணே. ஒவ்வொரு இடத்துலயா கோயில்பட்டியில் கொடுக்காங்க, ம அதுக்கு பிறகு கொப்புப்பட்டி ஸ்டேஷனில் கொடுக்காங்க. அங்கே விட்டால் மறுபடி மகளிர்லேயே கொடுத்து வாரந்தோறும் மாதந்தோறும் மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதம் என்னை இழுத்தடிக்காங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்னால் அலைய முடியல. நான் ஒரு விவசாயிக்காரன். நான் வண்டி ஓட்டினா தான் வண்டிக்கு டியூ கட்ட முடியும். அதனால மேலும் மேலும் என் மேலே கேஸை கொடுத்துக்கிட்டே செஞ்சுக்கிட்டு அலையுதாங்க. என் பொண்டாட்டி பிள்ளையும் பிரித்து கொண்டு போய் அங்கே போய் வச்சுக்கிட்டாங்க. ஒரு வயசு கஞ்சிக்கு நான் அஞ்சு லோன் போடுறேன்.
போலீஸ் என்ன சொன்னாங்க?
போலீஸ் வந்து என்ன ஏதுன்னே விசாரிக்கலன்னு எஸ்ஏம்மா ரெண்டு ட்ரிப்பு என்னை உள்ள உட்கார வச்சுட்டாங்கன்னு. ரெண்டு ட்ரிப் வந்திருக்காங்க. இதே எஸ்ஏம்மா தான் உள்ள உட்கார வச்சு விசாரிக்கவே இல்லை, உள்ள உட்கார வச்சுட்டாங்க. ஆனா அந்த அம்மா மேல நடவடிக்கை எடுக்கணும். என்ன ஏதுன்னு ஒரு ஃபேமிலி பிரச்சனைனா என்ன ஏதுன்னு பேசி மகளே என்ன எதுக்கு இருக்கு, அதை வந்து தீர்த்து வைக்கிறது தான் இருக்கு. நீ இருக்காத போ, நீ பொம்பளை காட்டி நீ போ பொண்டாட்டி தேடி வந்திருக்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கேட்காங்க. அவங்களும் அந்த பொம்பளையில இருந்து தானே வந்திருக்காங்க.
இன்னைக்கு என்ன சொன்ன? இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
இன்னைக்கு வந்து நான் கூப் அவங்க கூப்பிட்டதுக்கு நான் போனேன். போனதுக்கு உடனே என்ன நான் பேசல, கேஸ் கொடுத்தவங்களை பேச சொல்லுங்க மேடம், நான் பேசல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு அவன்கிட்ட பேசிட்டு வந்துட்டு என்ன அதுக்கு அப்புறம் விசாரிச்சாங்க. மேடம் நகை அடவு வச்சிருக்கு, நகை கொஞ்சமா கொஞ்சமாக தான் நான் திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளை எனக்கு வேணும் அப்படின்னு இதைத்தான் சொல்லியிருக்கேன். எனக்கு வேணும்னு தானே நான் சொல்ல முடியும், ஸ்டேஷன்ல வேண்டாம்னு நான் சொல்ல முடியுமா? அதுக்கு அவங்க எஸ்ஏப்பா என்ன சொல்லணும், இம்மா நீ போறியா போகலையான்னு கேட்கணுமா கேட்கக்கூடாதா, நீ உன் பொண்டாட்டிட்ட நீ தேடி வர அப்படிங்காங்க. அப்படின்னு சொல்லி நீ இருக்கக்கூடாது, உள்ள செல்லுக்குள்ள போய் உட்காரு, உன்னை எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுற அப்படின்ட்டு உள்ள போய் உட்கார வச்சுட்டாங்க. அண்ணா கயிறு, கழுத்துல கட்டியிருந்த கயிறு, என்னோட ரூபா எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ரூபாயை மட்டும் நீ கையில வச்சுக்கோ, செல்லெல்லாம் கொண்டா அப்படின்னு செல்லெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் அதுக்கு பிறகுதான் என்ன இவ்வளவு நம்ம என்ன ஏதுன்னு நம்மளை விசாரிக்கலையே, விசாரிக்காம இவங்க என்ன இது இது பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் போய் பாய்சன் எடுத்து குடிச்சவன்.
எங்க வச்சு பசங்க குடிச்சீங்க?
பாய்சன் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி தான் குடிச்சிட்டு தான் அங்கே கக்கி போட்டு வந்துருந்தேன். வாமிட் வந்துருச்சு, கக்கிட்டேன். ஏன்னா எனக்கு முழுக்க முழுக்க காரணம் மகளிர் போலீஸ் அந்த அம்மா மேல சரியான நடவடிக்கை எடுக்கணும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.